தமிழ் சினிமாவில் வெற்றி பெற்ற பல படங்கள் பார்த்தீங்கன்னா ரெண்டு கிளைமேக்ஸை வச்சுருப்பாங்க. அதாவது அந்த கிளைமேக்ஸ் ஒரு வேளை எடுபடலை அப்படின்னா படத்தோட ஒட்டுமொத்த வெற்றிக்கே பாதிப்படைஞ்சிடும் அப்படின்னு பயந்துக்கிட்டு சேஃப்டியாக இன்னொரு கிளைமேக்ஸ் வைப்பாங்க. சில படங்கள் பார்த்தீங்கன்னா ரசிகர்களாக பார்த்துட்டு படம் சூப்பராக இருக்குது, ஆனால் கிளைமேக்ஸ் சொதப்பல் அப்படின்னு கேள்விப்பட்டு அவசர அவசரமாக ரெண்டு மூணு நாட்களில் பார்த்தீங்கன்னா வேற ஒரு கிளைமேக்ஸை எடுத்து அதை வந்து அட்டாச் பண்ணுவாங்க. இப்படி பல படங்களை சொல்லிட்டே போகலாம். அப்படி மிக முக்கியமாக பார்த்தீங்கன்னா காதலர் தினம் அப்படிங்கிற படம் வந்து கிளைமேக்ஸில் நம்ம ஹீரோயின் செத்துருவாங்க, ஹீரோ மட்டும் தனியாக இருப்பார். ஸோ அப்படி அந்த கிளைமேக்ஸ் மக்கள் வந்து ஏற்றுக்கவே இல்லை. உடனே என்ன பண்ணாங்கன்னா அவசர அவசரமாக ரெண்டு பேரும் சேர்ற மாதிரியான கிளைமேக்ஸை எடுத்து அதை வந்து ஷூட் பண்ணி அந்த படத்தில் இணைச்சாங்க. அந்த படம் தாறுமாறாக ஹிட் ஆச்சு. அதுக்கப்புறம் நம்ம அஜித் நடித்த முகவரி படத்தோட கிளைமேக்ஸ் பார்த்தீங்கன்னா அவர் வந்து மியூசிக்கல்ட்ரா ஜெயிக்க முடியாமல் குடும்பத்துக்காக வேலைக்கு போவார். அதோட நிறுத்தினா படம் வந்து பெருசாக எடுபடாது, ரசிகர்கள் வந்து அந்த சேடு ஃபீலிங்கோட போனால் படத்துக்கு பாதிப்படையும் அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டு ஏற்கனவே அந்த படத்தில் வர அந்த ஜாலியான காட்சிகள், ஜோதிகாவோட சேர்ற காட்சிகளை வந்து பார்த்தீங்கன்னா அந்த பாட்டில் வர சில கிளிப்பிங்ஸை எடுத்து எடிட்டிங் பண்ணி அதை கிளைமேக்ஸில் வச்சுருப்பாங்க. அதாவது ஜோதிகா கூட அவர் சேர்ந்துட்டாரு, மியூசிக்கல் ஆகிட்டாரு, ஜோதிகா கூட சேர்ந்துட்டாரு, அப்படி பாசிட்டிவ் ஃபீலு. ஸோ அந்த படம் பார்த்தீங்கன்னா அதுக்கப்புறம் ஓரளவு நல்லாவே போச்சு. ஆனாலும் முகவரி அப்படின்னாவே கிளைமேக்ஸு நெகட்டிவ் கிளைமேக்ஸ் அப்படிங்கிறது இப்போ இருக்க ஆடியன்ஸ் வரைக்கும் அதுதான் மைண்டில் நிற்கிது. கிட்டத்தட்ட அதே மாதிரி தான் காக்கா படத்துக்கும் பார்த்தீங்கன்னா ரெண்டு கிளைமேக்ஸை கௌதமன் ஷூட் பண்ணார். ஒன்று ஜோதிகா நம்ம பார்த்த செத்துருவாங்க அதே மாதிரியான காட்சி தான். ஆனால் அதுக்கப்புறம் நம்ம பார்க்காத மாதிரி ஜோதிகா அவர் வீட்டில் இருப்பாங்க கிளைமேக்ஸில், அந்த மாதிரி காட்சியும். ஆனால் அது பெருசாக படத்தில் வராது. நம்ம பார்த்த ஜோதிகா இறந்த சீன் மட்டும்தான் அந்த காக்கா படத்தில் இருக்கும். இது மாதிரி பல படங்களை பல உதாரணங்களை சொல்லிக்கிட்டே போகலாம். இப்போது அதே மாதிரியான உதாரணம் இந்த அமரன் படத்துக்கும் சொல்லப்பட வாய்ப்பு இருக்குது அப்படின்னு தான் தோணுது. ஏன்னா இப்போ sivakarthikeyan rajkumar periyasamy இயக்கத்தில் அமரன் அப்படிங்கிற படத்தில் நடிச்சிருக்காரு. இந்த படத்தோட இன்னும் சில நாட்கள் பார்த்தீங்கன்னா ஷூட்டிங் இருக்கிறதுல பத்து சதவீத ஷூட்டிங் இருக்குது. அநேகமாக இன்னும் இருபது நாட்கள் பார்த்தீங்கன்னா இந்த படத்தில் sivakarthikeyan நடிக்க போகிறாரு. இப்போ அந்த இருபது நாட்களில் மிக முக்கியமாக என்ன எடுக்க போகிறாங்கன்னா இந்த படத்தோட கிளைமேக்ஸு. அப்போது ஏற்கனவே கிளைமேக்ஸ் எடுத்துட்டாங்களே அப்படின்னு நாமளே வீடியோவில் சொல்லியிருந்தோம். அந்த கிளைமேக்ஸும் எடுத்துட்டாங்க. ஏன்னா இந்த படம் முகுந்த் வரதராஜோட பயோபிக் அப்படின்னு ஒரு பக்கம் சொல்கிறதுனால இந்த படத்தோட கிளைமேக்ஸில் sivakarthikeyan இறந்துருவார் அப்படிங்கிறதான் கதைக்காக நியாயமாக அது வந்து பண்ணியிருக்காங்க. ஆனால் இன்னொரு பயம் என்னென்னா இந்த கிளைமேக்ஸ் எடுபடலாம். ஏன்னா sivakarthikeyan வந்து ஒரு ஹீரோ, குழந்தைகள் முதல் பெண்கள் வரை ரசிகர்களை வச்சிருக்க ஒரு ஹீரோ. இப்படிப்பட்ட ஒரு ஹீரோ இறந்துட்டா படமே எடுபடாமல் போயிடுச்சுன்னா அப்படிங்கிற பயத்தோடையே அவர் உயிர் பொழைக்கிற மாதிரியான ஒரு காட்சியையும் இப்போ எடுக்க போகிறாங்களாம். ஸோ ரெண்டு காட்சியிலும் எடுத்து படமாக போட்டு பார்த்ததுக்கப்புறம் சில பேரோட கருத்தை கேட்டதுக்கப்புறம் நெகட்டிவ் கிளைமேக்ஸை வச்சுக்கலாமா இல்லை இப்போ ஷூட் பண்ணுற பாசிட்டிவ் கிளைமேக்ஸை வச்சுக்கலாமா அப்படிங்கிற ஒரு முடிவு எடுப்பாங்களாம். ஸோ எது எப்படியோ அந்த படத்தோட கிளைமேக்ஸு நிச்சயமாக ரசிகர்களுக்கு ஒரு மிகப்பெரிய அதிர்ச்சியாக இருக்கும்னு நம்ம உறுதியாக சொல்லலாம். ஸோ நீங்கள் என்ன ஃபீல் பண்ணுறீங்க? sivakarthikeyan கிளைமேக்ஸில் பயோபிக் அப்படிங்கிறதுக்காகவே அவர் இறக்கிற மாதிரியான காட்சியை ரசிகர்கள் ஏற்றுக்குவாங்களா? நீங்கள் ஏற்றுக்குவீங்களா? இல்லை இப்போ ஷூட் பண்ண போகிற பாசிட்டிவ் கிளைமேக்ஸ் படி அவர் பொழைச்சது தான் அவர் பொழைக்கிறது தான் கரெக்டாக அப்படிங்கிற உங்கள் கருத்தை கமெண்ட்டில் சொல்லுங்கள்.